நான் யோசிச்சு பார்க்கிறேன், தான் இந்த உலகத்தை விட்டு வெளி விடைபெற்றுக் கொண்டோம் என்பதனை தன் மரணத்தின் மூலம் அறிவித்தார் ஷாம் பென்கல் என்று எழுதுகிறான் ஒருவன். இந்த எழுத்து நம்ம என்ன செய்கிறது? இந்த மேடையிலும் பேசப்பட்டது. எதற்காக கவிக்கோ அவர்களை நாம் அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும்? ரசனை குறைந்திருப்பதனால் கடத்த வேண்டும். நம்முடைய பாரம்பரியத்தை, நம் பண்பாட்டை காப்பாற்ற வேண்டியது அடுத்த தலைமுறையின் கடமை என்றால் அதற்கு அவர்களை தயார் செய்வதற்காக கவிக்கோவை அவருக்கு கடத்துவது. எத்தனையோ காரியங்கள் நமக்காக காத்திருக்கின்றன, அதை நாம் செய்ய வேண்டும் என்றால் கவிக்கோ அவர்களை நாம் அடுத்த தலைமுறைக்கு கடத்தி தான் ஆக வேண்டும். பாரதியை கொண்டாடுகிறோம், சிலர் கொண்டாடுவதில்லை. பாரதிதாசனை பலர் கொண்டாடுவதில்லை, சிலர் கொண்டாடுகிறோம். இந்த மேடையில் கவிக்கோ அவர்களை கொண்டாடி கொண்டிருப்பது யார்? பிருந்தா சாரதி, லிங்குசாமி, விஸ்வநாதன், மேனாள் நீதியரசர் முஸ்தபா, பர்வீன் சுல்தானா, இவர்கள் எல்லோரும் நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்றால் என்ன பொருள் என்றால், மற்றவர்களைப் போல் எந்த கூட்டிலும் அடங்காமல் எல்லோருக்குமான கவிஞராக அவர் இருந்திருக்கிறார் என்பதுதான். இது வரலாற்றில் நாம் பதிய வைக்க வேண்டிய மிக முக்கியமான செய்தி. ஆனந்த விகடன் சிறகுகளின் நேரம் என்கின்ற அந்த புத்தகத்தை பதிப்பிக்கிறது. அதற்கு பின்னால் அது எழுதியிருக்கக்கூடிய ஒரு வாசகத்தை நான் இங்கே சொல்கிறேன். உலக கவிஞர்களையும் உலக கவிதை இலக்கியங்களையும் தமிழ் இலக்கிய உலகை நம்முடைய இளைஞர்களுக்கு அறிமுகம் செய்து பலரை கவிஞராக்கிய கவிக்கோவின் புத்தகம். நான் ஒரு ஆசிரியரா இருந்து யோசிக்கிறேன், எது ஒரு ஆசிரியருடைய கடமையாக இருந்து விட முடியும்? அடுத்த தலைமுறையை நாம் சிறப்பாக உருவாக்குவதை தவிர ஒரு ஆசிரியருக்கு என்ன வேலை? கவிக்கோ என்பவர் கவிஞர்களின் கவி. ஏன் அந்த பட்டம் அவருக்கு? அவருக்கு ஏன் இந்த கட்டடங்கள்? ஏன் இத்தனை பேர் இந்த கொண்டாட்டம் எதற்காக? வேறு கவிஞர்கள் இல்லையா? நீங்க பாருங்க, கவிக்கோ அவர்களுடைய ஆக்கங்களை ஐம்பது நூல்களுக்கு மேல் வந்திருக்கிறது. இன்னும் பல நூல்கள் எழுதப்பட வேண்டிய நூல்கள் அவருடைய கையெழுத்து பிரதியில் அரையும் குறையுமாக கிடக்கின்றன. இத்தனை பெரிய ஒரு வேலையை செய்து முடித்திருக்கக்கூடிய அந்த பெருந்தகை, அவருடைய மனம் எப்படி இருந்தது, அவருடைய கவிதைகள் எப்படி இருந்தது, ஏன் கவிஞர்களுக்கு அவர் கவிஞர்களாக கவிஞராக அவர் இருக்கிறார்? இதுதான் என்னுடைய இன்றைய பேச்சின் தேடலாக இருக்கிறது.
உன் கண்ணால் தூங்கிக் கொள்கிறேன்னு ஒரு புத்தகங்க. நான் அவர் இறந்து போயிட்டாருங்கிறது எப்போ எனக்கு உரைச்சதுன்னா, அவருடைய போன் அடிக்கும்போது அவர் எடுக்கல, அவர் இல்ல. ஆனா வைத்தியநாதன் சார் எழுதினார்ல, அப்துல் ரஹ்மான் தான் இறந்தார், கவிக்கோ வாழ்ந்து கொண்டிருக்கிறார், இனியும் வாழ்வார். அப்படி என்றால் அவர் கவிதைகள் மூலமாக நான் அவரை தொடர்பு கொள்கிறேன். அவரை தொடர்பு கொள்ளுகின்ற பொழுது நான் என் மனதிலே எது சரி, இந்த கூட்டத்திற்கு இதையெல்லாம் பேசலாம் என்று கருதினேனோ அந்த குறிப்புகளை, சில விஷயங்களை நான் இங்கே சொல்கிறேன். இது என்னுடைய வேறு எந்த பேச்சிலும் நான் சொன்னதில்லை. அவரை படித்து மட்டுமே இருக்கிறேன். அவர் எனக்கு குருநாதர். என் தாயிடத்தில் அவர் சொன்னார், உருதுல சொன்னார், ये बच्ची तुमना भी तुम्हारे घर वालों को भी पैदा हुई सो उन्हें तुम्हारी बच्ची, तुम्हें उसे खाना डालो, तुम्हें उसे पाल पोसो, लेकिन उन्हें सच्ची भी मेरी बच्ची। அவர் சொன்னார். என்ன அர்த்தம் தெரியுமா? புரிஞ்சிருச்சு ஐயா? நான் வந்து கவிக்கோ ஐயா பேசுற அதே உருதுவை தான் பேசினேன். கவிக்கோ ஐயா இந்த உருது தான் பேசுவார். அவர் என்ன சொல்றாரு, எங்க அம்மாவை பார்த்து, இந்த பிள்ளை உனக்கும் உன் வீட்டுக்காருக்கும் பிறந்தது, நீ அதுக்கு சோறு போடு, வளர்த்துக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ, உண்மையா அது என் குழந்தை. அதைத்தான் லிங்குசாமி அவர்கள் சொன்னார்கள். இது உங்கள் குடும்பத்திற்கானவர் இல்லை அவர். இந்த கன்னி பெரியது, அந்த கன்னிகளோடு இணையக்கூடியவர்கள் எல்லாம் அவருடைய பரம்பரை தான். எங்கள் பெருந்தகப்பன் அவர், எங்கள் அடையாளமாக இருக்கக்கூடியவர். அவர் சொல்றாருங்க, நான் அதை படிச்ச உடனே நாலஞ்சு பேருக்கு போன் போட்டு சொன்னேன், ஏ எப்படி எழுதிட்டாரு. எப்பவாவது நீங்க கொடிக்கம்பத்தை பார்த்து இப்படி யோசிச்சிருக்கீங்களா? அந்த அரசியல் கொடிகள்லாம் பறக்கும்ல, கொடி கம்பத்தை இப்படி எழுதுறாருங்க, அதட்டும் விரலாய் கம்பம், சரியா? அதட்டும் விரலாய் கம்பம், ஆபாச வசவில் அசையும் நாவாக கொடி. ஏதோ மீட்டிங் பார்த்துக்கிட்டே எழுதியிருப்பார் போல. அதட்டும் விரலாய் கம்பம்னு சொல்றதுக்கே ரொம்ப நேசம் வேணுங்க. மக்கள் மீது பெரும் நேசம் கொள்ளாமல், பெரும் கருணை கொள்ளாமல் இந்த வார்த்தைகள் வளர வரவே வராது.
மலர் மரங்கள் பிடுங்கப்பட்ட இடங்களில் இப்போது இந்த மலட்டு மரங்கள். குடிக்கம்பத்தை சொல்ற. எனக்கு இஸ்லாத்துல வந்து குடி மறுக்கப்பட்டது, இதுலயே சட்டத்திலேயே குடி மறுக்கப்பட்டது, எப்பவுமே தொடக்கூடாத ஹராம் என்று ஒதுக்கப்பட்டது. குடிச்சிருக்கான் ஒருத்தன், அவரை தண்டிக்கிறார்கள் சிலர். நீங்க பாத்தீங்கன்னா வழியில போலீஸ்காரங்க பிடிச்சிருவாங்க. அவர் சொல்றார், மது குடிப்பவர்களை தண்டித்து விடுகிறீர்கள், தங்களையே தண்டித்துக் கொள்கின்றவர்களை நீங்களும் ஏன் தண்டிக்கிறீர்கள்? எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு போதை ஒழிப்பு, ஆன்டி ட்ரக் எல்லாம் அரசாங்கம் பேசுதுல்ல, இதுதான் இன்றைய இளைஞர்களிடத்தில் நாம் கொண்டு செலுத்த வேண்டிய மொழி. உன்னை செய்யாதேன்னு சொன்னா நாகரூமி அண்ணா கேட்க மாட்டான். நீங்க தியான வகுப்பு எடுத்தாலும் வரணுமே தியானத்துக்கு, ஆல்பான் காட்டினாலுமே உட்காரணுமே. இந்த சொற்களை தூக்கி கொண்டு போக வேண்டும் சொல்றார். இந்த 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 சமூகத்தின் அதிகாரத்தில் இருக்கின்றவர்களை பார்த்து கேட்கிறார், என்னென்ன பெயரில் எத்தனை போதைகள்? சாதாரணமா சொல்லல, அவர் பட்டியலிடுறார், நீங்க படிச்சு பாருங்க. என்னென்ன பெயரில் எத்தனை போதைகள், என்ன செய்ய முடிந்தது உங்களால்? மதுவிலக்கு என்று பேச வெட்கம் இல்லையா உங்களுக்கு? அரசாங்கத்துக்கு நெருக்கமானவர் தான், தலைவர்களோட உட்கார்ந்து பேசுறவர் தான். எங்க ஒரு கவிஞனை கொண்டாடுகிறேன் தெரியுமா? யாரிடத்தில் எது பேசினாலும் அவர்கள் நிறத்தை வாங்கிக் கொள்ளாத, தன் நிறத்திலேயே தன்னை முழுமையாக வைத்த சிம்மாசனத்தில் உட்கார்ந்திருக்கக்கூடிய கவிக்கோ, கவிஞர்களின் கவி. இந்த மனநிலைதான் இளைஞர்களை பார்த்து நான் சொல்றேங்க. இங்க வந்திருக்கிறவங்க எல்லாருமே வாழ்க்கை ருசித்தவர்கள், வாழ்க்கையின் ருசி தெரிந்தவர்கள், நல்ல ருசி ரசனை கொண்டவர்கள். இந்த சமூகத்திற்கு இந்த ரசனையை கடத்த தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம் நாம். தெரியல, விரும்புறோம், தெரியல எப்படி கடத்துவது. இளைஞர்களை பார்த்து ஒரு வார்த்தை கேட்கிறார். கால வழுன்னு தலைப்புங்க அதுக்கு. கால வழு, வழுனா குற்றம், காலத்தின் குற்றம். என்ன சொல்றார் பாருங்க. இளைஞர்களை பார்த்து சொல்கிறார், மரங்கள் கூட பழைய இலைகளை உதிர்த்து விடுகின்றன, நீ ஏன் சருகுகளை சுமந்து கொண்டிருக்கிறாய் என்று இளைஞனை அழைத்து சொல்கிறார். எப்போதும் இறந்த காலத்திடம் யாசித்து நிற்பவனே, நீ சம்பாதிக்கவே போவதில்லையா?
கம்பன் இப்படி சொன்னான், பாரதி இப்படி சொன்னான், திருவள்ளுவர் இப்படி சொன்னார் என்று பழைய விஷயங்களிலிருந்தே யாசித்துக் கொண்டிருக்கிறாயே, புதிதாக நீ சம்பாதித்து விட மாட்டாயா என்று தான் எப்படி புதிதாக சம்பாதித்தாரோ அந்த சம்பாதிப்பை, அந்த கலையை அடுத்தவர்களுக்கு கற்றுத் தருகிறார். புதிதாக நீ சம்பாதித்து விடவே மாட்டாயா என்ற கேள்வி எனக்கு எப்பவுமே இறை கொள்கைகளை பற்றி பேசுகின்றவர்களை பிடிக்கும். இந்த மத நல்லிணக்கம் பற்றி அவர்தான் பேசினார்னு சொல்றாங்கல்ல, எனக்கு தெரிஞ்சு மத நல்லிணக்கம் என்ற சொல்லை காட்டிலும் ஒரு உயர்வான சொல்லுக்கு உரியவர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். அவருக்கு மத நல்லிணக்கம் என்கின்ற சொல்லை காட்டிலும் உயர்வான ஒரு ஞானம் அவருக்கு கிடைத்திருக்கிறது. அவர் இப்படி சொல்றாருங்க. ஒரு நாள் நான் உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கேன், கம்பன் கழகத்துல சொல்றாருங்க, எனக்கு தெரிஞ்சு சித்தர் மாநாடுகளில், கம்பன் கழகங்களில், பைபிள் மாநாடுகளில் மிக முக்கியமான விருந்தினராக போய் மிக சிறப்பான கருத்துக்களை அடுத்த தலைமுறைக்கு மனித நேயத்தை விதைவிட்டு வந்த மிக முக்கியமான இந்த நூற்றாண்டின் பெரும் மனிதர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். அவருடைய பேச்சை கேட்டு பாருங்க. நான் ஒரு நாள் உட்கார்ந்து கேட்கிறேன், அவர் சொல்ற இறை கொள்கை என்பது என்ன தெரியுமா? ஒருத்தர் இந்தியாவினுடைய மத்திய பிரதேசத்துக்கு வரணும் அப்படின்னா, மத்திய பிரதேசங்கிறது கடவுள்னு வச்சுக்கோங்க, அவர் சொன்னதுதான். மத்திய பிரதேசம் தான் வந்து கடவுள்னு வச்சுக்கோங்க. இப்போ காஷ்மீர்ல இருந்து ஒருத்தன் கிளம்புறான்னா அவன் எந்த திசை நோக்கி கிளம்பணும்? தெற்கு நோக்கி தான் வரணும் அவன். அப்பதான் மத்திக்கு வர முடியும். கிழக்குல இருக்கிறவன் மேற்கு நோக்கி தான் கிளம்பணும், மேற்குல இருக்கிறவன் கிழக்கு நோக்கி கிளம்பணும், தெற்குல இருக்கிறவன் வடக்கு நோக்கி கிளம்ப, அப்பதான் மத்தியத்துக்கு வர முடியும். சொல்லிட்டு சொல்றார், மத்தியில் இருக்கக்கூடிய இறைவனை அடைவதற்கு ஒருவன் சிவன் என்கின்ற பாதையில் வருகிறான், ஒருவன் விஷ்ணு என்கின்ற பாதையில் வருகிறான், ஒருவன் அல்லாஹ் என்கின்ற பாதையில் வருகிறான், ஒருவன் இயேசு என்கின்ற பாதையில் வருகிறான். எல்லோரும் அவரவர்களுக்கு உன்னதமான பாதையில் வந்து இறைவனிடத்தில் சேர்கிறார்கள் என்பது நமக்கு எப்பொழுது புரியும். இது அவர் கேட்கிறார், இந்த மேடையில கேட்கிறார். அவருடைய கவிதைகளை நான் எடுத்து பார்க்கிறேன்.
டிரைவருக்கு கிறிஸ்மஸ் சீக்கிரம்.
அவருடைய கவிதையில் இறைவன் இல்லாத இடம் என்ற ஒரு பகுதி, அந்த பகுதியை நான் சொல்லுகிறேன். இறைவா, எல்லா இடங்களிலும் நீ இருப்பதாக சொல்கிறார்கள், நீ இல்லாத இடம் ஏதும் உண்டா? இது யார்கிட்ட கேட்ட கேள்வி? இறைவனிடத்தில் கேட்ட கேள்வி. நீ இல்லாத இடம் என்று ஒன்று உண்டா என்று கேட்கிறார். அவன் ஆம் என்றான் என்பதுதான் கவிதையினுடைய ட்விஸ்ட். அவன் ஆம் என்றான். எது? நீ இல்லாத இடம் ஒன்று உண்டா என்று கேட்டபொழுது இறைவன் சொன்னான், ஆம், நான் இல்லாத ஒரு இடம் உண்டு. நான் வியப்போடு எது என்றேன். ஒரு பட்டாசு வெடியை போடுறார். நானே பயந்து போனேன் அது படிச்சிட்டு இருக்கும்போது. வழிபாட்டு தலங்கள் தான். ஐயா, நான் அதிர்ச்சியோடு நீ ஏன் அங்கே இல்லை என்றேன். அவன் சொன்னான், மாறி மாறி இடிக்கிறார்கள், அதனால் என்னால் அங்கே இருக்க முடியவில்லை. சொல்லிட்டு எழுதுறார், பிற மதங்களின் வழிபாட்டு தலங்களில் கடவுள் இருப்பதாக அவன் யார் இடிக்கிறார்களோ அவன் நினைப்பதில்லை. பெரும்பாலான மதவாதிகள் முட்டாள்களாகவே இருக்கிறார்கள். இது அவருடைய வாக்கு. அது சொல்லிட்டு அவர் சொன்னதுதாங்க என்னை கவர்ந்தது. அவர் சொன்னார், ஒரு நாமம் ஒரு உருவம் ஒன்றும் இல்லார்க்கு திருமா திருநாமம் பாடி தெள்ளேனும் கொட்டோமோ என்கின்ற திருவாசகத்தை வைத்து சொல்கிறார். ஞானத்தின் திருவாசகம் மாணிக்க வாசகம் எழுதியது. அவருடைய அந்த வார்த்தையை சொல்லி சொல்கிறார், ஞான சொல்லின் நான் அடி தேடி செல்கிறேன், ஞான சொல்லின் அடி தேடி செல்கிறேன் என்று சொன்னவர் ரெண்டு டாக்குமெண்ட, அதாவது வாக்குமூலத்தை டாக்குமெண்டேஷன் பண்றார். ரெண்டு வாக்குமூலத்தை. இன்றைய இளைஞர்கள், இன்றைய கவிஞர்கள், இன்றைய மனிதநேய செல்வர்கள், திராவிடம் ஆரியம் என்று பேசக்கூடியவர்கள் எல்லோருக்குமான பாடம். அவர் சொல்கிறார், நாத்திகர் மேல் எனக்கு கோபமே இல்லை, ஏனென்றால் அவர்கள் இறைவனை அறியாதிருக்கிறார்கள். ஆத்திகவாதி மீதுதான் எனக்கு கோபம், ஏனென்றால் அவர்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு இந்த இடத்துல நான் பாரதியை கொண்டு வந்து அவருக்கு அவருக்கான அந்த புள்ளியில நான் சேர்க்க விரும்புறேன். It's tribute to Kavikko. Athi சூடி இளம்பிறை அணிந்து மோனத்திற்கு முழுவெண் மேனியான், கருநிறம் கொண்டு பார்க்கடல் மிசை கிடந்தோன் கிடப்போன், இயேசுவிற்கு மறையருள் புரிந்தோன், முகமது நபிக்கு மறையருள் புரிந்தோன், இயேசுவின் தந்தை என பல மதத்தினர் உணர்ந்தும் உணராமலும் பரவிடும் பரம்பொருள் ஒன்றே. அதன் இயல்பு ஒளி உரு அறிவாம். அதனிலை கண்டார் அல்லலை அகற்றினார், அதனிலை வாழ்த்தி அமர வாழ்வு எய்துவோம். இது பாரதியினுடைய வாக்கு.
அடுத்த கன்னியாக நின்று வெளியில் வந்து அவர் இதை பேசுகிறார். கொஞ்சம் இந்த இந்த விஷயத்துல இருந்து கொஞ்சம் வெளியில வருவோம். ஆண் பெண் பிரச்சனை பேசணும்னு வச்சுக்கோங்களேன், என்கிட்ட எல்லாரும் கேட்கிற வார்த்தை, ஏன் ஆண்கள் மீது உங்களுக்கு அவ்வளவு கோபம்? எப்பொழுதும் பெண்கள் சார்பாக. அப்படி இல்லை, அப்படி இல்லை. என்ன காரணம்? எனக்கு நான் ஒரு வாட்டி கவிக்கோ ஐயா கிட்ட உட்கார்ந்து பேசிட்டு இருந்தேன். அவர் சொன்னார், அவர்கிட்ட நான் டைரக்டா பேசினது, ரூமி படிக்க சொன்னீர்களே, படித்தேன். ரூமி தானே சொல்கிறார், பெண்ணை அடக்கி ஆள்பவன் காட்டுமிராண்டி, அவனுக்கு ஞானியோ அடங்கி போகிறான். ரூமி. உடனே கவிக்கோல உண்மையாதான் சொல்றான், ஞானிதான். ஏன் அப்படின்னு கேட்டேன். அப்ப நீங்க அடங்குறீங்களாங்க? அவளிடத்தில் அடங்கினால் தானே அவளை ஆட்சி செய்ய முடியும். என்ன குறும்பு பாருங்க, என்ன கருத்தில் இருக்கிறாரோ அந்த கருத்துல அப்படியே இருக்கிறது. பயங்கரி அப்படிங்கிற ஒரு தலைப்புல எழுதுறாருங்க ஒரு வார்த்தை, முடிஞ்சா பிள்ளைகள் படித்துக் கொள்ளுங்கள். நான் ரொம்ப வியந்து போன படிச்சு, பயங்கரி யார் அப்படின்னா லிலித் அப்படிங்கிற ஒரு பெண்ணை பற்றி எழுதுறார். இவ யார் இந்த லிலித் அப்படின்னா, ஆதாம் ஏவாள் ஏதேன் தோட்டம்னு அவர் பேசுறாருல, ஏவாள் தான் முதல் பெண் என்பது நாம் எல்லோரும் தெரிந்து வைத்திருக்க கூடிய ஒரு செய்தி, தெரிந்து வைத்திருக்கிறோம். இல்ல அப்படிங்கிறார் அவர். ஏவாளுக்கு முதல்ல ஒருத்தி பிறந்தா, அவளுக்கு பேர் லிலித். அவ நெருப்பின் கோலத்தில் இருந்து பிறந்தவள், அடங்காதவள், ஆண்களின் மனதை கலைப்பவள். அதனால் அவளை கடலின் ஆழத்திற்குள் சென்று கடவுள் புதைத்து விட்டார். அதற்கு பிறகு பிறந்தவள் தான் ஏவாள். அவளை ஆதாமின் இடுப்பு எலும்பிலிருந்து படைத்து சாந்தமாக வைத்திருந்தார் என்று கதை போகிறார். அவர் சொல்றார், இதுல இவருடைய கையெழுத்து எது தெரியுமா? பைபிள், பிப்ளிக்கல், குரானிக் புரிதலில் இந்த கதைகள் உண்டு. ஆனா எங்கே கவிக்கோ ஜெயிக்கிறார்னா, அவர் சொல்றார், ஆழ்கடலில் அழுத்தப்பட்டாள் என்பது ஒரு உவமைதான். அவள் மனம் எனும் ஆழத்தில் புதைக்கப்பட்டாள். முக்கியமாக ஆண்களின் மனதில், ஆழ் மனதில் புதைக்கப்பட்டாள். அது ஒருபோதும் புற உலகிற்கு அடங்காதது. அப்படி சொல்லிட்டு கீழே வர்றார். அவள்.